போறான் பால் அடிக்க போறானுங்க.
இரு துபாய் கோடு போட்டுருக்கா ரெடியா?
எங்க பால் கீதுடா?
மொத்தம் அச்சு
உள்ளே புகை வருது உள்ள. பால் சீக்கிரம் வாசனை வருது.
ரெண்டு சான்ஸ்டா, ரெண்டே சான்ஸ். ஆ
ஏய் ஏய் அதெல்லாம் அப்புறம் குடுங்கடா. அவர்கிட்ட குடுத்துட்டு வாயடா. நீ வந்து வேலையை பாருடா.
ஏய்
அவர்கிட்ட குடுடா, நீ பாருடா.
அடுக்குப்பா.
என்னடா எல்லாம் உட்கார அவன் வேலை பாரு.
ஆமா, ரெண்டாச்சு.
ஏய் ரா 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 கரெக்டா? ஆ
அடே, கரெக்டா ரெண்டாச்சு.
வெளியே போ.
ஏய் இன்னொன்றா, மூணுடா.
பசங்க தானே, பொம்பளை பசங்க
அதெல்லாம் இல்ல, எல்லாம் ஊந்தாதான், எல்லாம் ஊந்தாதான்.
அப்படியேடா.
யாரு அப்படியே அந்த ஒரு கிளாஸ் அடி, கரெக்டா அடி.
ஆ அந்த ஒரு கிளாஸ் அடிக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
கிளம்பு.
நாலு இன்னும் ரெண்டு தான்.
ஏ, அடுத்தது யாரு? அடுத்தது யாரு? பால வாங்க, பேசாத.
அடுத்து யாரா? வா, ரெடியா? வா, பின்னாடி போ. வரத்தே
டபா ஊத டம்ளர் சீக்கிரம் அடிக்கிறீங்க. ஆ போடு. Ready ready start. ஒன்னு கோல் ஏடுறா, கோல் ஏடுறா. அச்சா இல்ல, ஒதுங்க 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 ஒதுங்க.
ரெண்டு, அவ்வளவுதான்.
அடுத்தது யார்? ரெடியா வா.
ஏய் ரன்னிங்லாம் மாமா ஓடனாலடா.
நோ வரட்டா நான் பொதுவா
அப்ப எல்லாம் எல்லாரும் இது பண்ணல.
ரெடியா?
பாய். ஒழுங்கா போய் பிளேஸ்டருக்கு பேர் சொல்லணும், கூப்பிட்டு வந்து வரலன்னா கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இல்ல வீட்டுக்கு போயிடுங்க. ஒழுங்கா உட்காருங்க. பேர் சொல்றேன், எல்லாரும் பேரும் எனக்கு தெரியும், நான் கூப்பிட்டுறேன், உட்காருங்க. இப்ப மாமா போற விக்கி போட்டியாப்பா? ஆ நான் வந்து மாமா போறேன்னா மாமாக்கு அப்புறம் நான் மைக்ல கூப்பிடுறேன்னா வரணும். பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. மாமா தனி ரூல்ஸ் உனக்கு. கோட்டுக்கு பின்னாடி போறேன்னா கோட்டு மேல நின்னுட்டு இருக்க.
பேசியே போறா போறா. டபா இந்த வாட்டி
அடுத்து யார் விளாடணும்? பேர் சொல்லணும்னா வரணும்.
முதல்ல இவன் முடியிட்டு அப்புறம் பாத்துக்கலாம். இல்லாத
கிடையாது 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 கிடையாது.
கிடையாது,
வேஸ்ட்.
ஒரு சான்ஸ் தான். ஒண்ணுமே உள்ள கணக்கு வராது இது.
ஏம்பா டக்கு டக்குன்னு அடுங்க, யாருன்னா இன்னொருத்தர் கூட அடுங்க.
ஆ சரி மாமா வாங்க மாமா பின்னாடி.
ஆ ரெடி.
செகண்ட் சான்ஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
கதை.
அடுத்து பேர் சொல்றேன், வா வரத்து வா, வரத்து வா. மிச்சம் எல்லாம் போங்க. உட்கார்றவனுக்கு மட்டும்தான் பேர் சொல்லுவேன், ஒதுங்கி நிக்கிறவனுக்கு மட்டும் தான் பேரு, இல்லைன்னா பேர் கிடையாது.
இதோடா ஐஸ். டேய் டிராயிங் அப்புறம் பார்க்கலாம்டா. நீங்க ஏன்டா எல்லாம் டிராயிங் பாக்குறீங்க? இது கேம் நத்துங்கடா. டேய் இது கேம் நத்துங்கடா. அவர் நத்த நீ ஏன்டா டிராயிங் அப்புறம் பார்க்கலாம்டா.
ரெடியா? ஆ ஃபர்ஸ்ட் சான்ஸ்.
ஆ எனக்கு தான் எனக்கு தான்.
ரெண்டாவது
ஏய், அவன் தான் முன்னாடி போட்டானா?
இல்ல இல்ல பின்னாடி போ, போ பின்னாடி.
இல்ல இல்ல எனக்கு தான் வரும் பார்.
ஆ கிடையாது கிடையாது கிடையாது.
அடுக்கு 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 கடகடன்னு அடுக்கு.
கணக்கு வேலு தான் ஓரம் நின்னா. ஆ ரெண்டாவதுப்பா.
ஆ
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓரமா கரெக்டா சொல்ற பேச்சை கேட்டு நிக்கிறானா அவனை தான் கூப்பிடுறேன் நான். வித்யுத் வா.
பாலகுர்ரா தமிழே.
பால கொடு.
பால் எங்கடா?
டேய் நீ தாண்டா எத்த வந்து தமிழு.
ஓரம்
அங்கதான் முடிஞ்சிச்சு.
ரெடியா ரெடியா? ஓரம் நிக்கிறவன் பேர் மட்டும்தான் கூப்பிடுவேன். ஆ ஃபர்ஸ்ட்
ஆ
இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு.
எடு எடு ஆயாமல.
அப்படியே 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 அப்படியே
என்னடா ஆயாமல அடிக்கிறீங்க?
இன்னொரு சான்ஸ், ஒரே சான்ஸ். கரெக்டா ஆச்சு, எல்லாம் உண்டா வின்னரு.
இரு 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 என்ன
படம் முடிஞ்சு போச்சு.
ஏ இன்னொரு டம்ளரு.
ஏய் ரெண்டு கிட்ட பரவாயில்ல.
அடுத்த பட்டா யாரு?
ஈசி அச்சு கொடு அச்சு கொடு.
ஆ ரஞ்சித் வாடா. ரஞ்சித் ரஞ்சித்
ஏய் அச்சு கூப்பிடு உட்காந்துக்கிறான் பாரா.
ஒழுங்கா மட்டும்தான்.
எடு எடு அதை எடு.
ஒரே ரஞ்சித் பால் எடுங்கடா.
பால் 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 எடு.
பால
ஏய் அடுக்கூடாதா இருடா இருடா. அதே அப்படியே விட்றா நீ மாட்டாரா என்ன?
ரெடி ரெடி ரெடி. இன்னும் ஒரே சான்ஸ் தான். ஒரு சான்ஸ் ரெண்டு வந்துச்சா வின்னர்.
கப்பு
சிறப்பான பரிசு இருக்கு.
என்னடு வா கிளாஸ் கிளாஸ்
ஐயோ
கதை முடிஞ்சு போச்சு.
ஜஸ்டா
அடுத்து அவன் அந்த குழந்தை ப்ளூ கலர் டிஷர்ட் வாயில கை வச்சு நிக்கிறான். ஆ அவன் வர சொல்லு.
இந்தா இந்தாப்பா. இரு இரு வீடு எடுக்கலாம்.
பா குழந்தை இப்படி அடிக்கலாம் சொல்லிடு. இப்படி கூட போடலாம். என்ன அம்பேத்தை எப்படி போடலாம்?
இப்படி அடிக்கலாம், இப்படி போல, இப்படி என்ன போறா?
என்ன
போடுப்பா.
ரெடியா?
ஏய் ஏன் பண்ணி போடு.
ஆ போடு, கரெக்டா போடு. ஓ ஒரு சான்ஸ்.
பவர் இல்லைண்ணா, அப்படியே
சின்ன பசங்க
உர்றா குழந்தடா.
கிட்ட வச்சு போட சொல்ல.
அப்படிலாம் வேணாம்டா, காமனா இருக்கட்டும்.
உர்றா உர்றா உர்றா. ஆ வா நெக்ஸ்ட்.
இன்னொரு சான்ஸ் கூட கொடு. வேணா அது வேணா பண்ணலாம்.
டேய் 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 டேய்
குழந்தை தானே, குழந்தை தான்டா.
ஏ
ஆ பிச்சு பண்ணி போட்ட கணக்கு தான் குழந்தைங்களுக்கு. ஏ அவங்களுக்கு பிச்சு பண்ணி போட்டா கணக்கு லூசு. பின்னாடி அனுப்பு. ஆ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ஏய் டைம் ஆயிடுச்சு டேய். அடுத்தது போறா வாடா.
அடுத்து கௌசிக் வா.
ஏய் கௌசிக்கு
கௌசிக் ஆ பின்னாடி போ.
கௌசிக் இப்படியே அண்ட்ராம்ஸ் அண்ட்ராம்ஸ்
அண்டர்ம்ஸ் மட்டும் தான். ஆ first chance first chance. ஓய் செகண்ட் சான்ஸ் செகண்ட் chance
அப்படியே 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 எதுவும் இருக்காது. அப்படியே இரு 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 அவன் அடிக்கிட்டோம்.
செகண்ட் சான்ஸ்.
ஏமிங் மாறும்பா, இருப்பா.
ஏய் ஏய் பின்னாடி போ. ஆ
யாதான் மெட்ல போட போறா இருந்தா
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
பையன் போக்கஸ் நீ தானே மாத்திருந்தா அஷ்டமா.
அசத்துக்கு போறே அசத்துக்கு போறா.
ஜெய்வின் பாப்பா.
வேற யார் வீட்டுக்கு சொல்லு, எல்லாமே
ஆஹா
வேற யாரும் விளையாடல? விளையாடாதவங்க கை தூக்கு. இந்த கேமு இந்த விளையாட்டு விளையாடாதவங்க கை தூக்கு.
ராமு ராமு
அம்புலி விளையாட்டாடா? அடுத்து விளையாடுறா.
அர்ஷத்து ஃபர்ஸ்ட் சான்ஸ்.
இரா இரா கீரை கீரை இரா இரா கீரை கீரை வா
ஆ என்னடா கீரை.
அவுட். அப்படியே கூட அப்படியே கூட அப்படியே கூட
சூப்பர்ரா.
அடுத்து அடுத்தது
சரி குடு குடு பாலை குடு. அவதான்
பால உன்னன் வை உன்னன் வை அன்பிட்டு இருங்கம்மா, இதை நவுத்துங்கம்மா.
அது ஆளுக்கு அதுதான் அன்பிட் அன்பிட்.
ஆ
அது ரெண்டு இருக்குது மாமா. இல்ல ஏய் எதுக்குடா எல்லாத்தையும் அடுக்குற?
ஆமா இதுல என்ன என்ன கவுண்ட் கவுண்ட் பாத்துட்டேன் நான். இரா இரா. ஆ இன்னும் ஒரு கிளாஸ் மட்டும் மேல விடா. அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா. உர்றா
ஏய் மைக் ஆஃப் பண்ணிட்டு சாதாரணமா பேசுற, பக்கத்துல தான்டா இருக்காங்க விட்றா.
ஏய் ரெடி ரெடி.
அவ்வளவுதான். அடி Second chance.
ஆ
அது படா வெளில எங்கேயோ போகுதுடா.
ஆடி அதுதான்
ஐயோ ஜஸ்ட் வா.
அடுக்கடா.
கிளம்பு. அடுத்தது யாரு?
நிலா நிலா
பையனை கூப்பிட, நடுவில் இருக்கிற பையனை, அந்த போட்டுருக்கானே விளையாட்டானா?
ஆஸ்டா ஆஸ்டா எல்லாம் விளையாடியாச்சு.
ஏய் அம்புலி அம்புலி இல்ல அம்புலி அண்ணா அம்புலி அண்ணா
வேற யாரு?
பால் எங்கடா?
அடுத்த டீம் வாங்க, பெரிய டீம்.
கிருபா கிருபா பால் எடு, பால் எடுங்கடா, பால் எங்கடா
உட்காரு. நான் பால்
வெம்புலி யாரு?
போச்சு?
அம்புலி அண்ணா.
வெம்புலி கூப்பிடாங்க.
ஏய் அம்புலி யாரா?
வேம்புலி.
பா அம்புலி
டேய் பாலை எடுங்கடா.
பால் யாரா?
இவனுங்க எங்கடா இவனுங்க?
ஏய் பாலன் ஆடி ஒண்ணு,
அம்புலி ஃபர்ஸ்ட் முடிஞ்சு போச்சு.
என்னடா
ரெண்டாவது அப்பிட்டு அப்பிட்டு.
மூணாவது
அவ்வளவுதான் வெளியே. அடுத்து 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 குட்டி குட்டி.
குட்டியா?
ஏ அடுத்தது யாரு?
ஆனா அத்தை நம்பலானா கண்ணா நம்பாட்டிலாங்க
ஏய் வயிற்றுலேயே ஒரு பால் வச்சுக்கிறா, கீழே போடு. நைஸா தூக்கி அடிச்சு மாதிரியா போடு.
மாட்டிட்டான்.
ஆடி அவுட்டு.
அவ்வளவுதான். இன்னொன்னு இன்னொன்னு குட்டி நீ
ஏய் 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 குழந்தை அவன் வேஸ்ட், அவனுக்கே பிடிக்க தெரியாது.
ஏய் நாக் அவுட்டு போடு, நாக் அவுட்டு கிளம்பு கிளம்பு.
போடு.
அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சு போச்சு.
ஏய் அந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட்
அடுத்தது யாரு?
ஏய் ஏய் டேய் டைம் ஆகுது, குர்ரா அது குர்ரா குத்தானுப்புடா.
அந்த பாயிண்டா.
ஏய் டக்கு டக்குன்னு தாங்க.
ஏய் என்னடா கும்பல் சேர்ந்துருக்காங்க.
ரெண்டு போடா
அதை உடுப்பா அதை உடுப்பா வேஸ்ட் பாரு அவன் பின்னாடி.
ஏய் டேய் நான் அனுப்பிட்றா அனுப்பிடு.
ஒன்னு
ஏய் டேய்
கரெக்டா அடி.
அவன் தான்
அவ்வளோதான். ரெண்டு
இன்னும் ஒண்ணு இருக்கு இன்னும் ஒண்ணு இருக்கு.
அனுப்பி முடிஞ்சிச்சு. அதுதான் ரெண்டு தான் குத்த பையனு.
ஏ அடுத்து அடுத்து அம்புலி வேம்புலி கிடையாது.
டேய் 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 டைம்
ரெண்டாவது
போடு. கை போட்டுச்சான்.
அவன் வீட்டுக்கு தூக்கி போடுறான் பாலை, அப்படியே திரும்பி நாளைக்கு விளாட்லான்னு.
யோ யோ
போடு.
ஓ ஓ ஓ ஓ நல்லா குறி வச்சான்.
அவ்வளவுதான்.
ஏ அடுத்தது யாரு? ஒண்ணு.
வழி விடு வழி.
போடு போடு போடு, டக்குன்னு போடு. ஜனம் ஜாஸ்தியாகுது, போடு.
ஏய் இப்படி போடலாம் போடு.
ஆ இல்ல அப்பிட்டு
அன்பிட்டு
அன்பிட்.
குயிக்குன்றா போலப்பா.
கட் பண்றா.
ஏய் ரெண்டு
ஐயோ என்ன த்ரோ அடிக்கிறா?
ஏய் ஏய்
ஆமா
நான்
ஏய் ஆமா கிரிக்கெட்டரு.
நீ ஒரு கிரிக்கெட்டர்.
இல்ல இல்ல இல்ல, இன்னும் ஒரே சான்ஸ்.
அடி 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 படம் நிக்க அடி. ஆ
ஆ start.
No, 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 no.
போடு போடு போடு.
எல்லாம் டிஸ்டர்ப் பண்ற.
மா இப்படி போடலாம்னு சொல்றேன் உங்களுக்கு. போடுங்க.
இப்படி போடுமா நீங்க?
எது மாற்றமா உள்ள போடுவான், உங்க இஷ்டம் போடுமா.
ரெடி போடு. அவ்வளோதான் அப்பிட்டு. அடுத்தது அழகு நிலா. ஏய் தண்டா
அன்பிட்டே அன்பிட்டே சிவானி சிவானி போடுமா.
போடு. அதே போடு. ரெடி.
ஆ அவ்வளவுதான்.
ஒன்னு.
ஒண்ணு.
அன்பிட்டே அன்பிட்டே.
கோல் யாருடா?
அன்பிட்டே
ஸ்ட்ரைட்டா அடி டம்ளர் பார்த்து.
சீனியர்ல நடராஜன் அடிப்பா போலப்பா. இல்ல இல்ல யோகாலாம் போட்டாச்சு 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 போட்டு போடு.
போட்டியா?
அவ்வளோதான். த்ரீ.
படம் முடிஞ்சு போச்சு.
ஒன்னு. ஆ ஓரமா ஓரமா.
இங்க ஆ போடலாம்.
ஓகே ரெடி. ஆ போடு போடு போடு. ஒன்னு. ஓரங்கட்டு ஓரங்கட்டு. அவ்வளோதான் வேஸ்ட்டு. ஏய் அங்கதான் சவுண்ட் வருது, எப்படி வா. போல் போல்.
அவ்வளவுதான் அன்பிட்டு.
வேஸ்ட்டு.
ஏ அவரே பேசுறேன் விட்றா.
அவ்வளோதான் ஓரங்கட்டு. எல்லாம் கிளாஸ் விழுந்தோம். ஐயோ ஒண்ணு.
அன்பிட்டு இதோ நான் வீடியோ எடுத்துருக்கிறேன், நான் மறைக்கிறேன்.
புடிடா. அவன் நீ அங்க நின்னு புடி.
அன்பிட்டு பின்னாடி பின்னாடி.
அஞ்சு. கோடு தாண்டி நிக்கணும். முன்னா தாண்டினா விட டம்ளர் ஒன்றா விட காசு கிடையாது.
அன்பிட்டு
வேஸ்ட்டு.
அகலப்பந்து.
அகலப்பந்து அகல
அகல பந்தே அகல பந்தே.
ஒரு குழி போட கூடாது.
ஃபுல் ஆயிட்டு அப்படின்னா
ஸ்ட்ரைட்டு.
அன்பிட்டு எப்படி அடிக்கலாம்.
ரெடி. ஆ குயிக் ஸ்ட்ரைட் பால்.
No ball நோ பால்
பரவாயில்ல. என்ன த்ரோ போகலாம்?
அன்பிட்டு
த்ரோலாம் போடக்கூடாது. ஸ்ட்ரைட்டா வரணும் டம்ளருக்கு.
எப்படி வேணா போடலாம், உங்க இஷ்டம்.
ஆ
அவரே ரெண்டு.
அவரே அடிச்சு இது பண்ண மாதிரி போடுறாரு. சுத்தம். அடுத்தது யாரு? ஆ
அன்பிட்டு
நோ பண்ணா
ஆ குயிக் குயிக். அப்பா குழந்தைக்கு பால் போடுறாங்க.
அன்பிட்டு
குழந்தை விளையாடுறதுக்கு
அன்பிட்டு
குழந்தைக்கு பால் போடுறாங்க பையா. குழந்தைக்கு போட்டாங்க. அவ்வளோதான். ஐயா அது வேஸ்ட்டு. கீழெல்லாம் படக்கூடாது.
அடுத்து அடுத்தவன் பாக்யா.
அடுத்தது யாரு? குண்டழகி கருப்பு தண்ணியார். ஆ குயிக் குயிக். இப்ப பாரு ஸ்ட்ரைட்டா அடிப்பாங்க பாரியா. ஏ மண்டையெல்லாம் அடிக்கூடாது.
அன்பிட்டு
இரு இரு. ஏ பாக்கியா இப்படி அடி தப்பா. ஸ்ட்ரைட்டா அடி. டம்ளரை பார்த்து அடியா. ஸ்ட்ரைட்டா அடி. கரெக்டா அடி. ஏன் முச்ச?
அன்பிட்டு
அவ்வளோதான் ஓரங்கட்டு. ஏ அடுத்தது யாரு? ஏ உலக அழகி நிலா. அம்மா மம்மியா இருக்கிறாங்க. பொண்ணு போயிட்டு
பண்ணா நோ நோ நோ.
அது கீழே கூட விழ பாரியா. அவ்வளோதான் வேஸ்ட்.
ஈசு வச்சு பழகிட்டாங்க. ஆனா ஈசு அடிக்கிறான்.
அடுத்தது யாரு? எங்க ஈசா அடிச்சா அடிச்சு இதே மாதிரி அடிச்சா எங்களுக்கு பால் அடிக்க முடியும். அடுத்தது யாரு? ஆ
ராணேத்த ராணேத்த
ஆ quick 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 ஆ straight straight straight.
நான் கையண்ணா.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏ ஒரு டம்ளர் கூட விட மாட்டேங்குது. முடிஞ்சிச்சு, இது வேஸ்ட்டு, கீழே பண்ணக்கூடாது. அடுத்தது யாரு? ஐயா நீ பண்ணுங்க, நான் வரேன், நீ போ.
உங்க இஷ்டம்.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
எப்படி வேணா போடலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு கப்பு. கடைசி சார்.
கரெக்டா அடி. அவ்வளவுதான், அப்படியே அடி.
குயிக்.
அன்பிட்டு
சரி, கல்லடை கல்லடை இதை ஒத்துக்க மாட்டேன். முதல்ல இருந்து வைங்க.
சார் சார்
ஏய் அவர் பேச விடுங்கடா. இருடா.
அன்பிட்டு ஏய் இப்ப அன்பிட்டு அன்பிட்டு இப்ப அன்பிட்டு.
அன்பிட்டு அன்பிட் அன்பிட். Quick quick
ஏய் இப்ப நடராஜன் கிட்ட
குயிக் குயிக்.
ஏய் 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 இரு, எவ்வளவு கிட்டடா?
மறுபடியும் மறுபடியும் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. இது கல்லாட்ட ஆடுறீங்க. முதல்ல இருந்து வைங்க.
அன்பிட்.
அன்பிட்டு கல்லாட்டா கல்லாட்டா இல்லை, ஒத்துக்க முடியாது. முதல்ல இருந்து வைங்க.
ஏய் ஃபர்ஸ்ட் விடு, ஃபர்ஸ்ட் விடு,
கரெக்டா அடிக்கணும்.
அடுத்து சத்யனா சத்யன்.
அடுத்தது யாரு? ஆ வா வா வாங்க.
ஏய் வீடியோ எடுக்கிறான்டா அவன்.
ஏன்டா இது மாதிரி பண்ற?
ஆ ரெடி ரெடி ரெடி. அடி அடி, கரெக்டா அடி. டம்ளரை பாரு, வேற எதையும் பார்க்காத, டம்ளரை பார்த்து அடி. அவ்வளோதான். ஐயோ அவனையா நான் அடிக்கிறேன் ஈசா. ஐயோ அடி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஐயோ கொட்டை தெதறிட.
ஏய் கூடாடா கிட்ட இருந்து.
அடுத்தது, ஐயோ யார் அவர் குட்டியா?
குட்டி
யார கொலை சொன்னா? கிளாஸ்
பேசாத, இப்படி அப்படியே வீடியோ எடுக்கணும்னா
கப்பு குட்டி.
ஏ கப்பு குட்டியா? வந்து இந்த குட்டி எப்படி அடிக்கிற பாரா.
இதுல கை.
ஏய் த்ரோலாம் அடிக்கூடாது.
ஏய் இப்படிதான் அடிக்கணும்.
நிக்கு. ஆ கரெக்டா வரணும் குட்டி, நீ எடுத்துக்க புட்டி.
கப்பு கப்பு குட்டியா?
ரெண்டாவது பாட்டில் தான் உனக்கு.
அவர் அடிக்கிறதுங்க வீடியோ எடுக்க
ஏய் பால் பாட்டில் கூட கையில பால் பாட்டில் தான். அவ்வளோதான். அடுத்தது யாரு? ஐயோ ஏ வீரன்.
ஏய் லாஸ்டா நாம ஈஸ் அடிக்கிறோம். ஈஸ் ஈசுக்குறா, நாங்க லாஸ்டா அடிப்போம்.
பேசும்போது இவரு அடிக்கும் போது இவரு
ஆ ஏமா நீங்களும் இப்படி அடிக்கலாம். ஆ விடு, அடிச்சு அடிச்சு விடு, அடுத்தது கொடு.
ஆமா, நீங்க இப்படி அடிக்கலாமா?
எப்படி வேணா அடிக்கலாம். அவரு பா தமிழ்ல பட்டா பையில அவுட்டு அப்படி.
நீங்க எப்படி வேணா அடிக்கலாம்.
பால் குட்டி பால்.
அடுத்தது யாரு?
அவர் பேசுறது அப்படியே வீடியோ எடுக்கணும்.
நோ நான் குட்டினா
அடுத்தது யாரு? சீக்கிரம்.
அடி நீ ஈஸியா அவ்வளவுதான், நம்ம மூணு பேர் தான். ஈஸியா போடா.
ஆ
ராமனா இருக்கிறாருண்ணா. நோ ராமனா
ஏய் ஜென்ரல் பால் சரணா யாரு? பாம உன் பாம இதை காமி பாக்கலாம் உன் திறமையா. ஏ ஏய் ஏன் அவ்வளோ பயமா?
போய் கேப்பியா? நீ போ, நீ போய் அடிக்கும் போது போய் எழுது போ.
விராட் கோலி ராம், விராட் கோலி ராம்.
நோ புடிச்சுக்கணா போனா போனா புடிச்சுக்கணா.
கரெக்டாக காமிப்பாங்களா?
சேவா.
இவ்வளோ கிரிக்கெட் ஆடுறேன் இதை ஆடுறேன்னா பாலே பண்ணல, பேட்டை பிடிக்காது. ஐயா அவ்வளோதான் அவன் வீரசாலி. தம்பிட்ட பஸ் தான் பின்னா வீரசாலியா காமிக்கணும் என்ன மாதிரி. இது வாயில பேசி புண்ணியம் இல்லை, செஞ்சு காமிச்சோமா இல்லையா? அடுத்தது யாரு? எங்க சித்தப்பா யாரு?
டேய் வழி விடுடா, வீடியோ எடுக்கணும்.
போடு. அவர் கிரிக்கெட் பிளேயர்.
அதான் கண்ணாயிரம் சித்தப்பா, கண்ணாயிரம் சித்தப்பா.
அடிக்க போறாரு பாரு, கரெக்டா அடிப்பாரு.
ஏய் ஏய் வழி இரு இரு இருடா இருடா.
நான் புடிச்சுக்கணா. ஏன்னா என் மேல போட இதில் போடுதுண்ணா.
அவ்வளோதான் அந்த வேலைக்கு வரல.
ஈஸி போ, ஈஸி
என்ன போனா போனா அதான் அடினா.
அதெல்லாம் ஒரு கரெக்டா அடிக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்தது யாரு?
வா போனா அண்ணா போனா.
ஈஸி போ. இந்தா போ, வீடு போ. நான் அப்படியே ரெக்கார்ட்லேயே இருக்குது, எடு அப்படியே.
அவரு ஒரு கிரிக்கெட் பிளேயரு. என்ன மாதிரி கரெக்டா அடிப்பார் பாரு.
மாமா
ஏய் டம்ளர்ல பண்ண அம்மா மாதிரி சேர்ல படக்கூடாது, அது கூட படல.
டேய் டேய் மறைக்கிறான் பாரு இவன் குட்டி.
ஏய் டைசோட துண்டு சாம்பார் அடியா அடியா
அதுடா
அடுத்தது யாரு? தளபதியா? யாருங்க? பி மதனா? ஒரு கிளாஸ் அடிக்க சொல்ல, அப்புறம் பார்க்கலாம். ஆ ready ready. ஆ
வழி விடுங்க, வீடியோ எடுக்கிறாங்க சரண், வழி விடு.
பி மதன் அவருக்குன்னு ஒரு கிளாஸ் உள்ள வைக்கிறேன். ஆ ரெடி. அடிப்பா கரெக்டா குட்டி மூஞ்சில அடி.
வச்சு விடு.
அவ்வளோதான். ஆ அடிச்சாச்சு. ஆ இன்னும் ஒன்று. நானும் கீழே வந்தாதான் வில்லாரி வீரன் வீரன். ஏய் இந்த போட்டியில வீரசாலி யாரு? ஆ வீரசாலி யாரு?
நமது நடராஜன் தான்ப்பா. ஆனா நான் கோடு லைட்டா வந்து அடிச்சாரு, பரவாயில்ல கொடுத்துருப்பா போய்.
எல்லாரும். அடுத்தது யாரு?
ஏய் இப்படி சைடு எத்தா வேலைக்கு, இப்படி எடு. சைடு எத்தா
யாரு சரி எப்படி தானே இருந்தேன்.
அந்த குழந்தைகிட்ட பாலை கொடு ஃபர்ஸ்ட்.
போயிடும் வீடியோ. இப்படி எத்தா தான் வீடியோ போட முடியும்.
ஆ குழந்தை நீ கிட்ட வந்தாடி.
அவர்தான் ஓடி நிப்பாட்டு.
பா தமிழ்ப்பா, ஆட்டக்காரப்பா, ஆட்ட நாயகன் களத்தில் தூக்கி விடு தமிழ்.
நோ நோ தமிழ் நச்சுட்டேனா.
கிட்ட கிட்ட வா பாப்பா, கிட்ட வா.
சரணா தமிழ் கிட்ட கூட ஒரு கிளாஸ் கம்மியா இருக்கு பேர்.